அண்மையில் கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிற அளவுக்கு தூண்டப்பட்டிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு வருத்தத்துக்குரிய விடயம். இது இன்று நேற்று நடக்கின்ற விடயம் அல்ல. கடந்த காலங்களில் இராணுவ புலனாய்வாளர்களுடைய தூண்டுதலில் குருபரன் அவர்கள், அவர் பேராசிரியராக கடமையாற்றிய, விரிவுரையாளராக கடமையாற்றிய குருபரன் அவர்கள் நீக்கப்பட்டது தொடர்பாகவும் நாங்கள் இந்த இந்த இடத்தில் நாங்கள் நினைவு மீட்டிக் கொள்ள வேண்டும். அவர் இருந்த காலத்தில் அந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர்களோ பேராசிரியர்களோ பெண்களுக்கு எதிரான வன்முறையோ துஷ்பிரயோகமோ செய்ய முடியாத அளவுக்கு அவர் பல நியாயமான செயற்பாடுகளை அந்த பல்கலைக்கழகத்தில் முன்னெடுத்திருந்தவர். அவர் வெளியேறிய பின்னர், வெளியேற்றப்பட்ட பின்னர் பல்கலைக்கழக சமூகத்தில் இருந்தும் எந்த ஒரு எதிர்வினையையும் ஆற்றாததும் குறையாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல கல்வி சமூகமாக வருவதற்கு குருபரன் போன்ற பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. ஆனால் அது இலங்கை புலனாய்வினுடையதும் இலங்கை அரசினுடையதும் திட்டத்தினால் அவர் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் இந்த இடத்திலிருந்து நீக்கப்பட்டிருப்பது என்பது அடுத்த வைஸ் சான்சலராக வரக்கூடிய வாய்ப்பு ரகுராமுக்கு இருக்கின்றபடியினால் அவரை இதிலிருந்து தூக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இது தூக்கப்பட்டிருக்கு. இந்த இவ்வாறான தூண்டுதல் செய்யப்பட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் சில விடயங்களை பேப்பர் பேனா மூலம் நிர்வாகத்தை செய்கின்ற இடத்தில் சில இடங்களில் ஒரு தொலைபேசி உரையாடலுக்கு ஊடாக அல்லது சிலரை கூப்பிட்டு கதைப்பதனூடாக சிறந்த முறையில் அந்த நிர்வாகத்தை ரகுராம் அவர்கள் செய்திருந்தார். நாங்கள் கூட சில இடங்களில் இந்த மாணவர்களுடைய அந்த ரேக்கிங் தொடர்பாக பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது, பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எங்களுக்கு முறைப்பாடு தருகின்ற பொழுது அது தொடர்பாக நாங்கள் கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்களுடன் தொடர்பு கொண்டு சில பிரச்சனைகளுக்கான தீர்வை எட்டியிருக்கின்ற இந்த தருணத்தில் நாங்கள் இன்றைக்கு பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலரோட எதுவுமே பேச முடியாதவர்களாகத்தான் இருக்கிறோம். அவருடைய உலகம் வேறொரு வித்தியாசமான உலகத்தில் தான் அவர் பயணித்து கொண்டிருக்கின்றார். வெறுமனே ஒரு எங்களுடைய மதம் சார்ந்த கூட்டங்களில் அறம் சார்ந்து பேசுகின்ற அவர் அறம் சார்ந்து சிந்திப்பதில்லை.